போகிறது பேஜ் 5.1இல் 10th sum question பாருங்கள். -2, 1, 0, 0 மற்றும் -4, -3 என்ற புள்ளிகள் x square plus y square minus 5x plus 2y minus 5 equal 0 என்ற வட்டத்திற்கு வெளியே, வட்டத்தின் மீது அல்லது உள்ளே இவற்றில் எங்கே உள்ளன என தீர்மானிக்கவும். நம்மளோட மூணு புள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த மூணு புள்ளி பார்த்திங்கன்னா இந்த சமன்பாட்டுக்கு இந்த வட்டத்தில் வந்து உள்ளே வருமா இல்லை வெளியே வருமா அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இருக்க புள்ளி எடுத்துக்கலாமா? புள்ளி -2, +1. இந்த புள்ளி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போது இந்த புள்ளியை வந்து இதை வந்து எக்ஸ்னு எடுத்துக்க போகிறோம், இதை ஒய்னு எடுத்துக்க போகிறோம். இப்போ கொஷின்லேயே ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் இந்த புள்ளியோட வேல்யூ அப்ளை பண்ண போகிறோம். என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? X square plus y square minus 5x plus 2y minus 5. சரிங்களா? இதில் இந்த வேல்யூ அப்ளை பண்ணும்போது எக்ஸ்ன்ற தேவையில்ல -2 இருக்கா? -2 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்ன்ற தேவையில்ல 1 இருக்கா? 1 ஸ்கொயர் மைனஸ் 5 இன்ட்டு எக்ஸ்ன்ற தேவையில்ல -2 ப்ளஸ் 2 இன்ட்டு ஒய்ன்ற தேவையில்ல 1 மைனஸ் 5. சரிங்களா? ஈக்குவல் -2 ஸ்கொயர் பண்ணால் -2 இன்ட்டு -2 மைனஸ் மைனஸு கேன்சல் ஆயிருமா? 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 1 மைனஸ் 5 இன்ட்டு -2 5 இன்ட்டு 2 10 மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு ப்ளஸ் 10 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் கிட்டனால ப்ளஸ் 2 மைனஸ் 5. பாருங்கள், 4 1 5 10 17 17 மைனஸ் 5. இப்போ லெஸ் பண்ணால் 12 வருதா? இந்த 12ன்றது பார்த்திங்கன்னா 0 விட பெருசு, அப்போது கிரேட்டர் தென். அப்போது இந்த -2, 1 எடுத்து எழுதிக்கோங்க லாஸ்ட்டாக என்ற புள்ளியானது வட்டத்திற்கு வெளியே அமையும். ஏன்னா 0 விட பெருசு. சரிங்களா? வட்டத்திற்கு வெளியே அமையும். அடுத்து பாருங்க, ரெண்டாவது புள்ளி 0, 0. சரிங்களா? இந்த புள்ளி சேம் முன்ன எப்படி வந்து கொடுத்துருக்க சமன்பாட்டில் அப்ளை பண்ணோமோ அதே போல் தான் இதுவும் அப்ளை பண்ண போகிறோம். என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? X square plus y square minus 5x plus 2y minus 5. இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துக்கலாமா? எடுக்கும்போது அப்ளை பண்ணால் இங்கே என்ன வரும்? 0 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்ன்ற தேவையில்லை 0 ஸ்கொயர் மைனஸ் 5 இன்ட்டு எக்ஸ்ன்ற தேவையில்ல 0 ப்ளஸ் 2 இன்ட்டு ஒய்ன்ற தேவையில்ல மதிப்பு 0 மைனஸ் 5. இப்போது 0 பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் ஃபுல்லாக 0 தான் வரும். 0 விட இது பிறகுனால வகுத்தாலும் உங்களுக்கு 0 தான். இது எடுத்து ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எழுதுனா கூட இப்போ 0 ப்ளஸ் 0 மைனஸ் 5 இன்ட்டு 0 0 ஆயிரும். ப்ளஸ் 2 இன்ட்டு 0 0 மைனஸ் 5 இது எல்லாமே 0வாக இருக்குது. இப்போ மைனஸ் 5. இப்போ ரெண்டாவது புள்ளிக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் 5. அப்போ இந்த மைனஸ் 5ன்றது 0 விட சின்னது. சரிங்களா? அப்போது த ஃபோர் 0, 0 என்ற புள்ளியானது வட்டத்திற்கு உள்ளே அமையும். ஏன்னா 0வோட சின்னதாக இருக்குது, அப்போது உள்ளே அமையும். சரிங்களா? இப்போ அடுத்த புள்ளி பாருங்கள். புள்ளி 3 என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 4, மைனஸ் 3. இந்த புள்ளி சேம். இப்போ கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு வந்து அப்ளை பண்ண போகிறோம். X square plus y square minus 5x plus 2y minus 5 equal. இப்போ இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போமா? இப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் 4 ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் பார்த்தீங்கன்னா மைனஸ் 3 மைனஸ் 3 ஸ்கொயர் மைனஸ் 5 இன்ட்டு எக்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் 4 ப்ளஸ் 2 இன்ட்டு ஒய் பார்த்தீங்கன்னா மைனஸ் 3 மைனஸ் 5. சரிங்களா? அப்போ மைனஸ் 4 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 4 இன்ட்டு மைனஸ் 4 4 4 16 16 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் மைனஸ் 3 ஸ்கொயர் பண்ணால் மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 3 3 பெருக்கும் போது 9 மைனஸ் 5 மைனஸ் 4 மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு 5 இன்ட்டு 4 20. இப்போ இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 இன்ட்டு 3 6. இங்கே மைனஸ் 5 அப்படியே வரும். சரிங்களா? அப்போது இதை கூட்டலாமா? கூட்டும் போது பாருங்கள் 20 29 30 45. சரிங்களா? இப்போ 45 6 குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? மைனஸ் 6 மைனஸ் 5 மைனஸ் 11. இப்போ கழிச்சா என்னாகும்? 34 வருமா? இந்த 34ன்றது 0வோட பெருசா?
அப்போது த ஃபோர் மைனஸ் நாலு கமா மைனஸ் மூணு என்ற புள்ளியானது வட்டத்திற்கு ஜீரோவோட பெருசாக இருக்கா? இப்போ எங்கே அமையும்? வெளியே அமையும். சரிங்களா?